ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சைப்பயிறு குழம்புங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. Welcome to Vela's cooking. இப்போது இந்த பயிறு குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் வந்து ப பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஆயில் எதுவும் தே சேர்த்த தேவையில்லை. இப்போது இது வந்து பண்ணுறதுக்கு இந்தளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க, அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்திட்டு மூணு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டு, நாலு பழுத்த தக்காளிங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க குக்கரில். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. இது ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொழைய வேகணும் இந்த பயிறு வந்து, அதுக்காகத்தான். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிங்க, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ப வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு கடாயில். எண்ணெய் சூடானோடனே ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினோடனே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா, சீரகம், மிளகா இதெல்லாம் போட்டு மல்லி போட்டு வச்சோங்களா, அதை வந்து இதில் வறுத்து வணக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கரண்டி விட்டு நம்ம ஒரு கிளறிக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் சேர்த்து இதில் கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. இப்போ இருக்கிற எல்லா மசாலாவையும் இதில் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. இதை ஒரு கரண்டி விட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் ரெண்டு மூணு நிமிஷம் வெந்திருக்குங்க. இப்போது வந்து நம்ம மத்து வச்சு இதை கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு மத்து வச்சு கடைஞ்சிக்குவோம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வடிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் இதே அளவில் வந்து மத்து வச்சு கடையிறேங்க.
மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கடைஞ்சிக்கிட்டிங்கன்னா போதுங்க. இது கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடிங்க. ரொம்ப சுவையான பச்சை பயிறு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.